குட் டேங்க. சாப்பிட வந்தாங்களா, நாவப்பழம் வாங்கிட்டு வந்துட்டு எடு எடுத்து சாப்பிடு சாப்பிட்டேன் பார்த்துட்டு டேஸ்ட்டு சொல்லான்னு. எனக்கு வந்து ஏதாவது சமையல் கிச்சன் வந்து பண்ணிகிட்டு இருக்கும்போது யாராவது கிச்சனுக்குள்ளே வந்தாலே எனக்கு வந்து பிடிக்கவே பிடிக்காது, ஏனோ தெரியாது. யாராவது காய்கறி ஏதாவது நறுக்கி தந்து தேங்காய் திருவி தந்துட்டு தூரத்தை போய் தள்ளி போயிடணும். நான் மட்டும் நின்று தான் சமைக்கணும். பத்து பேருக்குனாலும் நான் நின்று சமைக்கணும், பதினஞ்சு பேருக்குனாலும் நான் மொத்தக்கும் நின்று சமைக்கணும். அதுதான் எனக்கு பிடிக்கும். நான் சமைச்சிருவேன். ஆனால் இந்த ரெண்டு வேலையை தவிர மற்ற வேலைக்குள்ளே நான் அவங்கள ஈடுபடுத்த விட மாட்டேன். நான் மட்டும்தான் நிற்கணும் அந்த இடத்துல, சமையல் இடத்துலன்னு எனக்கு அப்படி ஒரு மைண்ட் செட்டு. தேங்காய் அரைச்சிட்டேங்க. இதுக்கு வந்து ஜீரகம், அஞ்சு பொடி உள்ளி, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் மஞ்சப்பொடி, அப்புறமாட்டு ஒரு ஆறு மிளகா, பச்சை மிளகா. சரியா, அவ்வளோதான். மூணே மூணு ஐட்டம் தான். ஜீரகம், உள்ளி, பச்சை மிளகு, கருவேப்பிலை அடிஷ்னல். இவ்வளோத்தையும் போட்டு அரைச்சி பிறுபிறுன்னு அரைக்கணும் அவியலுக்கு. சரியா, ஏன்னா கொஞ்சம் கிளுக்கிளுன்னு வச்சா பிடிக்கும், சிலவங்களுக்கு கொஞ்சம் கட்டியாக வச்சா பிடிக்கும். எனக்கு இப்படி வச்சா தான் பிடிக்கும். பிள்ளைங்களும் அப்படி தான். ஏன்னா சோ சாதத்தில் போட்டு விரவி சாப்பிட்டா அப்படி ஒரு டேஸ்ட் இருக்கும். அதுக்காக ஃப்ளேவர் கரெக்டாக இருக்குல்ல. லைட்டாக தாத்து காணிக்கும் போது அந்த கலர் கரெக்டாக கிடைக்க மாட்டேங்குது. இன்னும் அழகாக தான் இருக்குது இதை விட. லைட் வெளிச்சத்தில் டல் அடிக்கும். சரியா, அப்புறமாட்டு ஒரு கல்யாண வீட்டு அவியல். சரியா, இதை இறக்கும்போது நம்ம கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கிட்டு கொஞ்சம் நல்லெண்ணெயும் சேர்த்து பாருங்கள், தனி டேஸ்ட்டாக இருக்கும். அதோட அதை அடிச்சிக்கவே முடியாது. நம்ம ஒரு பத்து மாதம், அஞ்சு எட்டு மாதம், ஒம்பது மாதம் பிள்ளைக்கு சாப்பாடு கொடுப்போம்ல, அந்த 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 அவியல் வந்து அந்த தண்ணியாக இருக்குல்ல, அந்த அதை மட்டும் லைட்டாக ஆப்ப வழியை எடுத்து ரெண்டு வாழைக்காய் துண்டு அப்படி கொஞ்சம் போட்டு விரவி பிசைஞ்சு கொடுத்தா கூட அந்த குழந்தைங்க அமிர்தமாக சாப்பிட்ரும், அந்த கிளுகிளுன்னு இருக்குது. அதுக்காக தான் சொல்லுவேன், நல்லெண்ணெய் தேங்காய் சேர்த்து விடுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.